இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
சின்னத்திரை ஒண்ணுக்காக நடிகை ஒருத்தவங்க கட்டட தொழிலாளியா மாறி இருக்கிற வீடியோ சமூக வலைதளங்கள்ல வைரல் ஆகிட்டு வருது. இந்த வீடியோவை நடிகை சத்யா தேவராஜன் தன்னோட இன்ஸ்டாகிராம் பக்கத்துல வெளியிட்டிருக்காங்க. படப்பிடிப்பு தளத்துல இதுக்காக தயாரிக்கிற வீடியோவை சமூக வலைதளங்கள்ல அவங்க பதிவிட்டிருக்காங்க. இதை பார்த்த ரசிகர்கள் பலருமே இதை பகிர்ந்துட்டு வராங்க. விஜய் தொலைக்காட்சியில திங்கள்ல இருந்து சனிக்கிழமை வரைக்கும் ஒளிபரப்பாகிற serial தனம். பிற்பகல் மூன்று மணிக்கு தனம் தொடர் ஒளிபரப்பாகிட்டு வருது. சின்ன மருமகள் தொடரை இயக்கிட்டு வர மனோஜ்குமார் தனம் தொடரையும் இயக்கிட்டு இருக்காரு. இந்த தொடர்ல நடிகை சத்யா தேவராஜன் மற்றும் ஸ்ரீகுமார் முதன்மை கதாபாத்திரங்களை நடிச்சிட்டு வராங்க. இந்த தொடர்ல கணவரோட மறைவுக்கு அப்புறம் கணவரோட ஆட்டோவை ஓட்டி அவங்களோட குடும்பத்தை கவனிச்சுக்கிற மருமகளோட கதையாதான் தனம் தொடர் ஒளிபரப்பாகிட்டு வருது. நடுத்தர குடும்பத்து பிரச்சனைகளை திரைக்கதையாக்கி நடிகர்களை இயல்பா நடிக்க வைக்கிறதுல இந்த தொடருக்கு அதிக எண்ணிக்கையான ரசிகர்கள் குவிஞ்சிருக்காங்க. இந்த நிலையில இந்த தொடர்ல கட்டட தொழிலாளியா நடிகை சத்யா நடிச்சிட்டு வராங்க. இதுக்காக படப்பிடிப்பு தளத்துல அவங்க கட்டட தொழிலாளியா மாறி அர்ப்பணிப்போட ஒப்பனை செய்யற வீடியோவை சத்யா வெளியிட்டிருக்காங்க. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.